ஹரி ஓம் மகா காளி.
இளையரசனேந்தல் இளைய ஜமீன் நரசிம்ம அப்பாசாமி வழக்கமான தங்களுடைய வேளாண் பணிகளை கவனிப்பதற்காக இடையன்குளம் போயிருக்கிறார். அங்க போய் அந்த பங்களாவில் தங்கியிருக்கிற காலகட்டத்தில் பேப்பர் சுவாமிகளுடைய சித்துக்களால் ரொம்ப ஈர்க்கப்படுறார். அவருடைய புகழ் பெருமைகளை ஜனங்க பேசுவதை கேட்டு கேட்டு இப்படி ஒரு மகா சித்த புருஷரை நாம போய் தரிசிக்கணும், அவருடைய ஒரு அருளாசியினால நம்மளுடைய நெடுநாளைய இயக்கத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்காதான்னு மனம் தவிக்குது. ஒரு சந்தர்ப்பம் அமைய அந்த சந்தர்ப்பத்தில் சுவாமிகிட்ட போய் தரிசனம் பண்ணி மிகுந்த பணிவோட நிற்கிறார். பக்கத்தில் பல பொது ஜனங்கள் சூழ்ந்து இருக்கிறாங்க. சட்டுன்னு எனக்கு இப்படி ஒரு ஏக்கம் இருக்கு, தீர்த்து வைக்கணும்னு வாய் விட்டு சொல்லறதுக்கு முடியாம மனசுல நினைச்சுக்கிறார். எனக்கு மூணு பொன் பிள்ளைகள் இருக்காங்க, அண்ணனுக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க, ஆண் பிள்ளை இல்லாம இந்த ஜமீனுடைய வம்சம் முடிஞ்சிடுமோங்கிற மனக்கவலை இருக்கு சுவாமி, அதன் பொருட்டு தான் உங்களை வந்து நாடி நிற்கிறேன்னு மனசுல நினைக்கிறார். பேப்பர் சுவாமி அவரை கண்கொண்டு பார்த்து என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கிறார். என்னுடைய கவலை இதுதான் அப்படின்னு சொல்றார். பேப்பர் சுவாமிகள் சட்டுன்னு அருகில இருந்து ரெண்டு கடுக்காயை எடுத்து கையில கொடுக்கிறார். பவ்யத்தோட வாங்கிக்கிறார் இளைய ஜமீன். சிம்ம லக்கணத்துல ரெண்டு ஆம்பளை புள்ள பிறக்கும் போடா அப்படிங்கிறார். ரொம்ப நெகிழ்ந்து போய் உடல் சிலிர்த்து கண்கள் நீர் கோக்க பெரும் பாக்கியம் பெற்ற சாமின்னு பாத நமஸ்காரம் பண்றாரு. இருந்தாலும் தனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கப்பட்டிருக்கிறேன், தங்களுடைய வாக்கு கிடைத்திருக்கு, என்னுடைய மூத்தவர் அண்ணன் இருக்கார், அவருக்கு வந்து ஆண் குழந்தை பாக்கியம் வேணும் சாமிங்கிறார். அவனுக்கு இல்லடா உனக்கு தான் போடா அப்படின்னு சொல்றார். சுவாமிகளை இளைய ஜமீன்தார் நரசிம்மா அப்பாசாமி சந்திக்கிற காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்னு வச்சிங்க. அந்த சுவாமிகளுடைய திருவாக்கு மலர்ந்தது போலவே இளைய ஜமீன் நரசிம்ம அப்பாசாமிக்கு ரெண்டு ஆண் பிள்ளைகள் பிறக்கின்றன. ரெண்டுமே சிம்ம லக்கணத்துல பிறக்குது.
பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு தங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரும் வசந்தம் வந்திருக்கு, வாக்குப்படி பளிச்சிருக்கு. அதுக்கு எப்படி நன்றி செய்யறதுன்னு சொல்ல முடியல, உணர முடியல. எதை கொடுத்து எப்படி தீர்க்கிறதுன்னு தெரியாம என்ன செய்யறாரு, பிறந்த அந்த பிள்ளைகளுக்கு சாமியினுடைய நினைவா பெரிய பேப்பர் சின்ன பேப்பர் அப்படின்னு பேர் வைக்கிறார். இதெல்லாம் கற்பனை இல்லை, நிஜம். இந்த பாத்திரங்கள் இன்றளவும் அங்க அந்த பகுதியில நடமாடுறாங்க. இப்படியாக ஜமீன்தாருக்கு சுவாமிகள் வாக்கு கொடுத்து அந்த வீட்டுல குழந்தை பேரு வந்திருக்கு, அவர் சொன்ன நாலு நட்சத்திரத்துல பிள்ளைகள் பிறந்திருக்குங்கிறது ஒரு பெரும் பேராக எட்டு திக்கங்கும் எதிரொலிக்குது. சுவாமிகளுடைய செல்வாக்கு அனுதினமும் அதிகரித்து கொண்டே போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு முப்பத்தைந்து ஆண்டுகள்ல அந்த பகுதியில கடுமையான வறட்சி, ஒரு துளி மழை கூட பெய்யவில்லை. பூமி வறண்டு வெடித்து போய் கிடக்கு, பயிர்கள் கருகி கிடக்கு, மழை இல்லை, ஜனங்க கஷ்டப்படுறாங்க, குளங்கள் வறண்டு விட்டது, கால்நடைகள் குடிக்க நீரின்றி தவிக்குது, சில இறந்து போகுது, குலை குலையா காய்த்த தென்னை மரங்கள் எல்லாம் காய்ந்து நிக்குது, மொட்டை மரமா காட்சி அளிக்குது. அந்த காலகட்டத்திலையும் சுவாமி அந்த பகுதியில தான் உலாவி கொண்டிருக்கிறார். அந்த ஊரை சேர்ந்த சாமானிய ஜனங்கள் ஒரு இருவர் சுவாமியை பார்த்து முறையிடுறாங்க, என்ன சாமி இது நியாயமா அடுக்குமா, இப்படி மழை இல்லாம கஷ்டப்படுறோமே, ஒரு நல்ல வார்த்தை நீங்க சொல்லப்படாதா, இந்த கதியை நீங்க தீர்த்து வைக்கப்படாதா, இந்த வருஷமும் மழை பெய்யலைன்னா எங்க கதி என்ன ஆகும்னே சொல்ல முடியல, எல்லாவற்றையும் இழந்து கொண்டு வருகிறோம், உயிர் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு ஒரு வித ஆற்றாமையோடு அழுது புலம்புறாங்க. அப்ப சுவாமி சொல்றாங்க, மழை தண்ணி வரும்டா, பாத பூஜை பண்ணி பட்டண பிரவேசம் போங்கடா, பாத பூஜை பண்ணி பட்டண பிரவேசம் போங்கடான்னு சொன்னகையோடு சுவாமி வான நோக்கி பாடுறாங்க. இடி இடிக்க மழை பெய்ய இடும்பன் குளம் தத்தளிக்க, இடி இடிக்க மழை பெய்ய இடும்பன் குளம் தத்தளிக்க, குடை பிடிச்சி வருவேன் குடமையிலே தூங்கிடாதே.
அப்படின்னு தன்னெழுச்சியாக பாடிக்கிட்டே சித்தன் போக்கு சிவம்போக்குங்கிற மாதிரி அப்படி நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. சுவாமிகளுடைய திருவாக்கு மலர்ந்தருளிய அந்த நல்வாக்க கேட்ட ஓரிரு அன்பர்கள் ஓடி போய் ஊர்ல இருக்கிற பெரியவங்கள்ட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி ஊரு கஷ்டப்படுது, மழை தண்ணி இல்லாமன்னு அவர்கிட்ட போய் அழுது புலம்புனங்க. மழை தண்ணி வரும்டா, பாத பூஜை பண்ணுங்கடா, பட்டண பிரவேசம் போங்கடான்னு சொல்லிட்டு இடும்பன் குளம் தத்தளிக்க போகுது, இடி இடிக்கும் மழை பெய்யும்னு பாடிக்கிட்டே போனாருங்க அப்படிங்கிறாங்க. அவருடைய வார்த்தைகள் எதையுமே அலட்சியப்படுத்திட முடியாதுங்கிற முன் அனுபவம் பெற்றிருக்கிற அந்த ஊர் மக்கள் என்ன செஞ்சாங்க, அந்த பெரியவர்கள் என்ன செய்யறாங்க, ரொம்ப பயபக்தியோடு சம்பிரதாயமா பூ பழம் தட்டு வரிசையோட போய் சுவாமி எங்க இருக்காங்களோ அந்த இடத்துக்கு போய் இந்த மாதிரி பாத பூஜை பண்ணணும்னு சுவாமி உத்தரவு கொடுத்துருக்கிறீங்க, என்னைக்கு பண்றது எப்படி பண்றதுன்னு கேட்கிறாங்க. இன்னையிலிருந்து எட்டாம் நாள் வருகிற சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுங்கடா, அந்த பங்களாக்காரனை வச்சு பண்ணுங்க அப்படின்னு சொல்றார். உடனடியாக இளையரசனேந்தலுடைய ஜமீன்தாருக்கு இந்த தகவல் தெரியப்பட்டு அங்கிருந்து அன்றைய தினம் சுவாமிக்கு பாத பூஜை பண்ணுவதற்காக ஜமீன்தார் குடும்பத்தார் வந்திருக்கிறாங்க. ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து அந்த நிகழ்ச்சி நடைபெறுது. சுவாமிக்கான பாத பூஜையை நரசிம்ம அப்பா சுவாமி பண்றார். அப்படி பண்ண வரும்போது சாமி அவரை பார்த்து சொல்றாங்க, டேய், இந்த வண்டி சாதாரண வண்டி கிடையாதுடா. சாமி இந்த வண்டின்னு சொன்னது தன்னுடைய தேகத்தை. இது ஒரு பிறவில பெருநிலையோடு இருந்து கடலூருக்கு பக்கத்துல திருப்பாப்பள்ளியூர்ல சமாதி ஆயிருக்கு. இன்னொரு பிறவில கரூருக்கு அருகில நெரூர்ல சமாதி ஆயிருக்கு. இப்ப இந்த பிறவியில இங்க உயிரும் உடலுமா உலாவிக்கிட்டு இருக்குடா. அப்படிப்பட்ட இந்த தேகத்துக்கு நீ பாத பூஜை பண்ணுற, இதை நீ ஒரு இருபத்தோரு வருஷம் பண்ணுவ அப்படின்னு அனுகிரகம் பண்றாங்க. அப்படி அவங்க சொன்னதனுடைய சூட்சமத்தை அன்றைய காலகட்டத்தில் அந்த இளைய ஜமீன்தார் சரிவர உணர்ந்தார்னு சொல்ல முடியாது. அதனுடைய சூட்சம அர்த்தம் என்னன்னா, உனக்கு இன்னும் இருபத்தோரு வருடம் ஆயுசு இருக்குங்கிறத தான் அன்னைக்கே சொல்றாங்க. அதுபடிதான் பிற்காலத்தில் நடந்தும் முடிந்தது.
பாத பூஜை நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெற்று சுவாமிகளை ஜமீன்தாரோட கார்ல ஏற்றி இலஞ்சி கிராமத்தை பட்டண பிரவேசமாக ஊர்வலமாக அழைத்து வராங்க. ஊர் ஜனங்கள்லாம் திரண்டு வந்து ஊர்வலமாக பயணப்பட்டிருக்கிறாங்க. முன்பக்கம் வாத்திய இசைக்கருவிகள் எல்லாம் இசைக்கப்பட்டு கிராமிய நடனங்களோடு அலங்காரமா அழைச்சிட்டு வராங்க. அந்த ஊர் சுற்று பயணம் முடிவு பெறுகிற போது சாமி அன்னைக்கே பாட்டா பாடினார, அந்த பாட்டு நிஜமாவுது. இடி இடிக்க மழை பெய்ய இடும்பன்குளம் தத்தளிக்க குடபிடிச்சு வருவேன் குடமையிலே தூங்கிடாதே சொன்னார் இல்லையா? வெறும் இடி தட்டப்பட்ட தட்டப்பட்டன்னு இடிக்குது, வான மேகங்கள் சூழ்கிறது, வானெங்கும் கருமை படர்ந்து குளிர்ந்த காற்று வீசி குபீர்னு அப்படியே பாத்திரம் திறந்து கொட்டுனா எப்படி இருக்குமோ அது மாதிரி மழை பொழியுது. கூட்டமா வந்த ஜனங்கள் எல்லாம் அப்படி அப்படியே அருகில் இருந்த மரத்தடியிலையும் வீட்டு திண்ணைகள்லையும் போய் ஒதுங்கி நிக்கிறாங்க. சோன்னு பெய்யுது, விடாத மழை, பல மணி நேரம் பெய்யுது. சுவாமி சொல்றாரு, காலையில போய் எல்லா குளத்தையும் பாருங்க அப்படின்னு சொல்றார். மறுநாள் அந்த இடையர் குளம் நிரம்பி வழிந்து தத்தளிக்கிறது. ஊரினுடைய உட்பகுதிகளில் இருக்கக்கூடிய குளம் குட்டைகள் எல்லாம் நிறைந்து கிடக்கிறது. கால்நடைகள் மகிழ்ந்து துள்ளுகின்றன. பூமி தன் தாகம் தீர மழைநீர் அருந்தி வாடி கிடந்த பயிர்களெல்லாம் நிமிர்ந்து நிற்கிறது. இந்த நிகழ்வு சுவாமிகளை வந்து ஒரு தெய்வம் பிறப்பெடுத்து இந்த பூமியில நம்மளோடு மானுட ரூபத்துல உலாவுது, மாபெரும் பொக்கிஷம் அப்படின்னு உணர்த்த செய்யுது.
ஹரி ஓம் மகா காளி.